வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச பட்ஜெட்டில் ஒரு வீடு வரலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸ் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செம்ம அழகான ஒரு லக்ஸரியான வீடு தாங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. வீடு நல்லா ப்ரீமியம் லுக்கில் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. அதனால் உங்களுக்கு வந்து சிசிடிவி சர்வேலன்ஸ் அப்படி இப்படின்னு எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடுது வீட்டுக்கு. வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க வால் டைல்ஸ் எல்லாமே. அதே மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் கொடுக்காம ஸ்டீல் டோர் கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்கவே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒரு எலிவேஷன் டிசைன் அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஹாலில், வீட்டோட ஹாலில் என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரீமியம் லக்ஸரி லுக்கு கொடுக்குதுங்க. வால் டைல்ஸில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. பில்டிங்ஸ் எல்லாமே நல்லா மெட்டீரியல்ஸ் செம்ம குவாலிட்டியான மெட்டீரியல்ஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் டோராக இருக்கட்டுங்க, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், அல்லது இன்டீரியர் லைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஃபுல் கபோர்டு இருக்கும் பண்ணியிருக்கிறாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடுங்க இது. நல்லா ஒரு ப்ரீமியமாக கேட்டட் கம்யூனிட்டியில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் கட்டிக்கிறாங்க. உங்களுக்கு டிவி யூனிட்டுக்குங்க ஃபுல்லாகவே கபோர்டு நீட்டாக பண்ணிக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சனுங்க கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமில் ஒன்றில் அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க, வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்துடுது. இந்த வீடு எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர்லேருந்து அவினாசி போகக்கூடிய ரோட்டில் பைபாஸ்க்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது நியூ திருப்பூர் உங்களுக்கு தெரியும், நேதாஜி அப்பேரல்ஸ் பார்க்குங்க. நியூ திருப்பூர், நியூ திருப்பூருக்கு ரொம்பவே பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது, பைபாஸ் பக்கத்துலேயேங்க. இந்த வீட்டோட விலைன்னு கேட்டிங்கன்னா 49 லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து சின்ன நெகஸ்டபிள் கண்டிப்பாக பண்ணுவாங்க, பெரிய நெகஸ்டபிள் எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக சின்ன நெகஸ்டபிள் இருக்குது. மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் கட்டி வைக்கிறாங்க.
இந்த வீட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 49 லட்ச ரூபாங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை கூட கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பழைய வீடுகளாக இருந்தாலும் சரிங்க, விற்று கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.